வாழைத்தோட்டம் போட்டிருக்காங்களோ பாருங்க, ஒரு வாழைத்தாரும் கூட அவங்க பயன்படுத்த மாட்டாங்க, எல்லாத்தையும் விற்பனை கொண்டு போயிடுறாங்க. அப்போ அதை விற்று போட்டு என்ன வாங்கிட்டு வரீங்க? காய்கறி வாங்கிட்டு வரீங்க, அரிசி வாங்கிட்டு வரீங்க. ஏன் அதையே கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்களேன், உங்களுக்கு சுத்தமான உணவு கிடைச்சிருமா? அப்படி விட்டு போட்டு ஒரே ஒற்றை தாவரத்தை வளர்த்துட்டு அப்புறம் அது அதை சார்ந்து ஐயோ விவசாயம் நட்டம் நட்டம்னா எங்கே வரும்? இந்த புரிதல் இருக்கணும்.
ஒரு வறட்சியில் இருக்கிற ஒரு இடம் மாதிரியே தெரியலீங்களே. சொன்ன மாதிரி அப்படியே கொத்து கொத்தா காய்கள் பிடிச்சிருக்கு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
இப்போ கனி மரங்கள் மட்டும் எத்தனை மரங்கள் உங்க தோட்டத்துக்குள்ள இருக்குங்க?
மலைநெல்லி, நாட்டு நெல்லி, சப்போட்டா, star fruits, water apple, mango, நாவல், சீதா,
ஸோ இது எல்லாமே வந்து நீங்க கம்ப்ளீட்டா வந்து மழை நீரை நம்பி மட்டுமே தான்.
குமுட்டிக்கீரை, குப்பைக்கீரை, தண்ணி பொடுத்தலாங்கீரை, சிறுகீரை, சாரணக்கீரை எல்லாத்தையும் பறிச்சு சட்டியில போட்டு உப்பு போட்டு மிளகா போட்டு எல்லாம் கடைஞ்சு.
எம்பிஏ படிச்சுட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு Corporate கம்பெனியில் ஒரு பதினஞ்சு வருஷம் ஒர்க் பண்ணிட்டு ஸோ இன்னைக்கு கம்ப்ளீட்டாக மாறி இருக்கீங்க. ஸோ இந்த தொடக்கம்ங்கிறது எந்த இடத்துல ஆரம்பிச்சது?
அதாவது நீங்கள் வந்து அடையாளப்படுத்துறது பதினஞ்சு வருஷம் வேலை பண்ணுங்க. அதுக்கு முன்னே எங்கே இருந்த அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு விவசாய கூலி பெற்றோர்களின் மகன் தான் நான். இந்த வாழ்வியல் நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். நம்ம நவீன வாழ்க்கைக்குள்ளே போன போது அங்கே இருந்த போது இது நிறைவடையலை, எனக்கு நிறைவு தரல.
ம்
அதனால தான் இங்கே திரும்பி வந்தேன். அப்போ எனக்கு வந்து நிலம் சார்ந்த அறிவு, நிலம் சார்ந்த வாழ்வியல் இதுதான் முழுமையடைங்கிறது என்னோட புரிதல். வந்து என்னோட குடும்பமும் ஒத்துழைச்சாங்க. எனக்கு வந்து நம்பிக்கை கிடைச்சிது.
ம்
இந்த இந்த ஐந்து ஆண்டுகளில் வந்து வேலை பார்த்துட்டா தான் இங்கே பார்த்தோம்.
ம்
இப்போ இப்போ வந்து முழுக்க நம்ம அதை விட்டாச்சு.
அதாவது உங்கள் வீட்டில் எல்லாருமே ஃபுல் சப்போர்ட் தான் இல்லைங்களா? அதை அதை பற்றி சொல்லுங்க.
ஆமாம்மா, வீட்டிலோ வீட்டோட ஒத்துழைப்பு இல்லாமல் இங்கே ஒன்றுமே நடக்க முடியாது. இதை வந்து பார்வையாளருக்கு நான் ஒரு கருத்தாகவே சொல்கிறேன். நீ இன்னும் தனிப்பட்ட ஒருத்தர் விருப்பத்தை ஏற்படுத்திட்டு வந்துட்டு வீட்டோட ஒத்துழைப்பு இல்லாமல் இவர் தனியாக வந்து நிலம் வாங்கி ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ அவங்களுக்கான செலவினங்கள் எங்கேருந்து எடுப்பு, எங்கேருந்து கொடுப்பாங்க? அவங்க எந்த அளவுக்கு எனக்கு வந்து உதவியாக இருக்கிறாங்கன்னா, இந்த வாழ்வியலுக்கு வந்து பேர் உதவியாக இருக்கிறதுக்கான காரணம் என்ன, எப்படி இருக்குன்னா, இப்போ ஒரு சமையலில் பார்த்துட்டிங்கனாலுமே மின்சாரம் இல்லாமல் ஒன்றும் இல்லை. மிக்சி, கிரைண்டரு, வாஷிங் ஃப்ரிட்ஜு, இது கேஸுக்கு முதற்கொண்டு எல்லாமே தேவைப்படுது. தற்சார்பு வாழ்க்கைங்கிறது யாரோ ஒரு தனியாக போய் வாழ்கிறதில்ல. தற்சார்பு வாழ்க்கைங்கிறது கூட்டு வாழ்க்கை.
மலையடிவார தோட்டம் அப்படிங்கிறது ஒரு வண்டியினுடைய சத்தம் இல்லை, ஒரு வண்டியினுடைய புகை இல்லை. ஸோ அவ்வளோ சந்தோஷத்தை கொடுத்தாலும் பட் உங்களுடைய பாதையே ஒரு சரியான ஒரு பாதை இல்லை. நல்ல விஷயத்துக்கு ஏற்ற அளவுக்கு கெட்ட விஷயங்களும் நிறைய இருக்கு. ஸோ அதை எப்படி பார்க்குறீங்க?
அது நான் கெட்ட விஷயமா பார்க்கலிங்க. அதாவது பார்த்துட்டிங்கன்னா இந்த வழியே வந்து பெரிய தொந்தரவாக இருக்குன்னு ப நினைக்கிறாங்க.
ம்
இப்போ காலையில் எழுந்திரிச்சோன்னே வாக்கிங் போகிறாங்க இல்லைங்களா?
ம்
அது எங்களுக்கு வாழ்வியலாகவே இருக்குது. சீரற்ற பாதை இருக்கிறது எங்களுக்கு வந்து சீரான வாழ்க்கைக்கு உதவுது.
சரி, இப்போ பஸ்ஸுக்குன்னு போகிறோன்னா எவ்வளோ தூரம் போவீங்க இங்கேருந்து?
பஸ்ஸு வந்து நாலு கிலோமீட்டர் தொலைவு இருக்குது.
நாலு கிலோமீட்டர் போகணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இங்கே பக்கத்தில் பஸ் ஸ்டாப்புங்கிறது எதுவும் இல்லைங்களா?
எதுவும் இங்கே கிடையாது. இப்போ சமகாலத்தில் பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் வந்து குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய நேரம் மிக மிக குறைவாக இருக்குது. எதாக இருந்தாலும் சரி ஜானி ஜானி எஸ் பாப்பான்னு செல்லில் காமிச்சு கொடுத்துட்றாங்க. இங்கே காலையில் வரும்போது நாங்கள் குழந்தைகளுக்கு விளையாட்டு சொல்லி கொடுத்துட்டு இருந்தோம். என்ன சொல்லணும்னா கும்டி கீரை, குப்பைக்கீரை, சாரணக்கீரை, தண்ணி பொறுத்தலாங்கீரை, சிறுகீரை இப்படின்னு சொல்லி, ஏன்னா இதெல்லாம் எங்கள் நிலத்துல இருக்குது. அது வந்து குழந்தைகளுக்கு அந்த அறிவை விளையாட்டு மூலமாக சொல்லி கொடுக்குறோம். அப்போ இது வந்து அவன் அந்த அறிவை எடுத்துட்டு தன்னோட நிலத்துல எதை எதை உணவாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிற அறிவு அவனுக்கு கிடைக்கும். அதை அடுத்த தலைமுறைக்கும் கடத்த முடியும். இந்த எளிமையான விளையாட்டு மூலமாக அதை சொல்ல முடியுங்கிறதா என்னோட கருத்து.